இப்படி போராட்டம் நடத்தக்கூடாது, போராட்டத்தை நடத்தக்கூடாது, ஏமாத்துற ஏமாத்தணும் அப்படிங்கிறதுக்காக எங்களை முதல்ல சொன்னாங்க, நாங்கெல்லாம் அரசியல் கட்சி தூண்டிவிட்டு போனோம். நாங்க இப்ப பார்த்தா தீவிரவாதிகள்னு சொல்லி ஒரு கலர் பூசி எங்களை எப்படியாவது இந்த எங்களை டைவர்ட் பண்ண ஆசைப்படுறாங்க. நாங்க கேட்டெல்லாம் என்ன, மோடி ஐயா அவர்கள் வந்து தேர்தல் நிற்கும் போது ஐயா சொன்னாங்க, நான் வந்து விவசாயிக்கு இரண்டு மடங்கு லாபம் தருவேன், விவசாயிகளுக்கு தருவேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, நதிகளெல்லாம் இணைப்பேன்னாங்க. உச்ச நீதிமன்றமே காவிரியில மேலாண்மை வாரியம் அமைச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அமைக்க மறுக்கிறாங்க. காவிரி மேலாண்மை வாரியம் என்ன, கர்நாடகா எவ்வளவு மழை பெஞ்சிச்சு, இந்த மழையில அவங்க எவ்வளவு வச்சுக்கலாம், தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு விடலாம்னு சொல்லி மத்திய அரசு அதிகாரிகளுக்கு இந்த ஒரு குழுதான் காவிரி மேலாண்மை வாரியம். அதை வந்து ஒரு நியாயம் செய்யறதுக்கு விட மாட்டேங்கிறாரு மோடி ஐயா அவர்கள். அதுக்காக நாங்க பேசினா தமிழகத்தில் இருக்க பிஜேபி தலைவர் மரியாதை எச் ராஜா, தமிழிசை தமிழிசை என்னை விவசாயியே இல்லை என்பது. நான் ஒரு நெல்லுக்கு ஐம்பதாயிரம் நெல் உண்டாக்கி உற்பத்தி பண்ணி எனக்கு அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, பத்மஸ்ரீ அவார்டுலாம் ரெக்கமெண்ட் போச்சு. இந்த விவசாயி இல்லைன்னு அம்மா சொல்லுது. நானும் பாரதிய கிசான் சங்கத்துல பதினஞ்சு வருஷம் இருந்தேன். அப்பெல்லாம் என்னை விவசாயம் ஏற்றுக்கொள்கின்ற அவர்கள் இன்று நான் அது இல்லைங்கிறதுக்காக என்னை கேவலப்படுத்துவது, விவசாயி இல்லை என்பது, நான் வந்து நூறு ஏக்கருக்கு சொந்தக்காரங்கிறது, ஆடி கார் வச்சிருக்கேங்கிறது, ஃப்ராடுங்கிறது, இதெல்லாம் ஒரு மனிதனாங்கிறது இந்த உலகத்துல சொல்லாம அந்த வார்த்தையெல்லாம் கேவலமாக விவசாயம்னா கேவலமா பேசுவது, விவசாயி இந்த நாட்டினுடைய அடிமை என்பது எச் ராஜா விரும்பி நிரூபிக்கிறார். எனவே அந்த அவன் ஒரு ஃப்ராடு, அவன் பக்கா ஃப்ராடு. இதெல்லாம் வந்து வார்த்தையா, நாகரிக வார்த்தையா? நாகரிக உலகத்தில் இருக்க வேண்டிய அவர் நாகரிக மற்ற முறையில் பேசுவது அவருக்கு அழகு அல்ல. நான் வந்து அவர் வீட்டுல போய் இருபத்தஞ்சு வருஷம் படுத்திருக்கேன்னு சொல்றாரு. அது என்ன அர்த்தம்? அவங்க வீட்டுல போய் நான் படுத்திருந்தா அது என்ன அர்த்தம்? இது மாதிரிலாம் பேசலாமா? அவரே அவரை தரம் தாழ்த்தி கொள்கிறார், அவரே அவரை கேவலப்படுத்திக் கொள்கிறார், அவர் குடும்பத்தை கேவலப்படுத்துகிறார். அதை அவருக்கு தெரியாம எதை வேணாலும் பேசுறார். பத்திரிகையில செய்தி வரும் என்பதற்காக பேசுகிறார்.